அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உனக்கு நீயே துணையை தவிர வேறு யாரும் உன் துணைக்கு வரமாட்டார்கள். நீங்கள் பல பேர் இரு சக்கர வாகனம், 4 சக்கர வாகனம் போன்ற மோட்டார் சைக்கிள், கார் போன்றவற்றிலெல்லாம், ஏன் லாரியில் கூட பல்வேறு கடவுள்களுடைய பெயரை போட்டு இவர்களே துணை என்று எழுதியிருப்பார்கள். அதுல பல்வேறு விருப்பப்படுபவர்கள் பல்வேறு கடவுள்களின் பெயரை குறிப்பிட்டிருப்பார்கள். மாரியம்மன் துணை, முருகன் துணை, விநாயகன் துணை, சிவன் துணை, கருமாரியம்மன் துணை, இப்படி பல துணை என்று எழுதி வைத்திருப்பார்கள். அவை எல்லாம் நீங்கள் வணங்குகின்ற கடவுள்கள் எல்லாம், அந்த கடவுள் ஒரு மாபெரும் சக்தி, ஒரு மாபெரும் ஆற்றல். அதை தான் மகா சக்தி என்று சொல்கிறோம், the supreme power. அந்த சுப்ரீம் பவருடைய பல்வேறு உருவங்களாக, வடிவங்களாக, பெயர்களாக நாம் அதை அழைத்து வருகிறோம். வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் வணங்குகின்ற எல்லா கடவுள்களும், கடவுளுடைய உருவங்களும், கடவுளுடைய வடிவங்களும் எல்லாம் ஒரே சக்தி தான். அந்த சக்தியை தவிர உலகில் வேறு எதுவும் இல்லை. அந்த சக்தி தான் இந்த உலகத்தை உருவாக்கியது, இந்த உலகத்தில் இருக்கிற ஜீவராசிகளை உருவாக்கியது. ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு வரை, மனிதன் வரை உருவாக்கியது எது என்றால் அந்த சக்தி தான். உருவாக்கியது மட்டுமல்ல, அந்த சக்தி தான் அனைத்து ஜீவராசிகளுக்கு உள்ளேயும் இருந்து அந்த உயிரினங்களை இயக்கி வருகிறது, உயிர் வாழ வைத்து வருகிறது. அதே சக்தி தான் உங்களுக்கு உள்ளேயும் இருக்கிறது. அந்த சக்தி தான் உங்களை உயிர், ஜீவன் என்று சொல்கிறோம். இப்போ இந்த உலகை படைத்த மாபெரும் சக்தி உங்களுக்குள்ளேயே இருக்கும்போது நீங்கள் வேறு ஒரு துணை வேண்டும் என்று வேண்டுவது, எண்ணுவது, சிந்திப்பது, கற்பனை செய்வது எந்த வகையில் நியாயம்? கடவுளே வேறு ஒரு கடவுளை போய் துணை தேடுவாரா?
அது போலதான் இருக்கிறது. நீங்கள் வேறு ஒரு துணையை தேடுகிறீர்கள் என்றால், வேறொரு துணை வேண்டும் என்று எண்ணினால், உங்களுக்குள் இருக்கின்ற இறைவனை நீங்கள் உணர்ந்து கொள்ளவில்லை, அறிந்து கொள்ளவில்லை, தெரிந்து கொள்ளவில்லை என்பதுதானே உண்மை. அப்படி தெரியாதவன் தான் எனக்கு அந்த அம்மன் துணை வேண்டும், இந்த அம்மன் துணை வேண்டும், இந்த கடவுள் துணை வேண்டும், இந்த இறைவன் துணை வேண்டும் என்று கூறுவான். ஒரே சக்தி பல்வேறு ரூபங்களாக, உருவங்களாக, வடிவங்களாக நாம் தானே படைத்தோம். அந்த உருவங்களை வடிவங்களை படைத்தவன் மனிதன் தானே, அதற்கு பெயரிட்டவன் மனிதன் தானே. அப்போ அந்த மனிதனுக்குள் இருக்கின்ற இறைவன் எனக்கு வேறொரு துணை வேண்டும் என்று கேட்பானா? அப்போ உங்களுக்குள் இருக்கின்ற ஆண்டவனை, கடவுளை, தெய்வத்தை, பரம்பொருளை, பரமபிதாவை, பரமசிவனை நீங்கள் அறிந்து கொள்ளவில்லை, உணர்ந்து கொள்ளவில்லை, உங்களுக்கு தெரியவில்லை என்பதுதான் உண்மை. உங்களுக்கு நீங்களே தான் துணையை தவிர வேறு எந்த துணையும் உங்களோடு வராது. நீங்கள் தான் துணையாக இருந்து உங்கள் வாழ்க்கையை உள்ளே நடத்தி கொண்டிருக்கிறானே ஒருவன், அவனை தான் நீங்கள் துணையாக ஏற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர வெளி உருவத்தில் இருக்கின்ற துணை உங்களுக்கு எந்த வகையிலும் பயன்படாது. உன்னையே நீ நம்பவில்லை என்று வேறு யாருமே உன்னை நம்ப மாட்டார்கள் என்பதை முதலில் நம்பு. உன்னை நீ நம்பி உனக்கு நீயே துணை என்று எவன் ஒருவன் எனக்குள் இறைவன் இருக்க எனக்கு வேறு துணை எதற்கு என்று தனக்குள் ஒரு தைரியத்தை வரவேற்றுக் கொள்வோன் தான் வாழ்விலே பல்வேறு காரியங்களை சாதிக்கிறான், சாதனைகளை புரிகிறான், வெற்றிகளை குவிக்கிறான். ஆக உங்களுக்குள் இருக்கும் இறைவன்தான் உங்களுக்கு துணையை தவிர வேறு ஒரு துணை உங்களுக்கு தேவையில்லை. அவனை முழுமையாக நம்பி, அவன் மீது நீங்கள் நம்பிக்கை வைத்து, உங்கள் மீது நீங்கள் நம்பிக்கை வைத்து வாழ்வில் எந்த விதமான பயணத்திலும் நீங்கள் அடியெடுத்து வைத்து தொடர்ந்து சென்றால் அந்த இறைவனே உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பான். அவனே வழித்துணையாக இருப்பான். அவனே உங்களுக்கு அனைத்தையும் எடுத்து வந்து தருவான். உங்களை அவன் தத்தெடுத்துக் கொள்கிறான். இது புரியாமல் வேறு துணை, அந்த துணை, இந்த துணை என்று துணைகளை நம்பி உங்களை நம்பிக்கை இழந்து வாழ்கின்ற வாழ்க்கையில் எதையும் நீங்கள் சாதிக்க முடியாது. புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.